அவங்க வச்சு அமுத்தினாக்கா உடம்பு துடிக்கும். பொதுவாக அப்படியே அமுக்கி கொல்லப்பட்டிருந்தாலும் கூட வயிற்றை கிழிச்சு குடலினுடைய ஒரு பகுதிகளை எல்லாம் நாங்கள் வெட்டி எடுப்போம்.
மரணம் நிகழ்ந்த பிறகு எத்தனை மணி நேரம் தாக்கு பிடிக்கும் சார் அந்த செல்ஸுக்கெல்லாம் சாவுறதுக்கு? இது எரியும் போதா சார், இல்லை எப்படி எரிக்கிறதுக்கு முன்னாடியே படுக்க வைக்கும் போதே?
அப்போ எரிக்கிறதுக்கு முன்னாடியே முன்னாடியே அப்படியே டொபக்குன்னு அப்படியே எந்திரிச்சிடும். அந்த இதெல்லாம் சா எருமுட்டையெல்லாம் வச்சுருப்போம், எல்லாத்தையும் தள்ளிவிட்டு விறகெல்லாம் தள்ளிவிட்டு எந்திரிச்சிடும். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இறந்தாக்கா உறவினர்கள்லாம் வந்துடுவாங்க. தூரமாகவே நின்றுட்டு அழ அழுன்னு அழுவாங்க. யாரோ சார் இது எங்களுக்கு யாருன்னே தெரியல சார், அப்படியே போயிடுது.
ஓ,
இப்போ பிரபல நடிகைகள்லாம் வந்து இதை அவங்க பாடியை நாங்கள் பார்த்தோம். ரெண்டு நடிகைகள், சில்க் ஸ்மிதா ஒன்று, அப்புறம் விஜயஸ்ரீன்னு ஒன்று ஒரு நடிகை. எங்களை பொறுத்தவரை அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க, தூக்கு போட்டுக்கிட்டாங்க.
தூக்கு போட்டுக்கிட்டாங்களா, தூக்கு போட வச்சாங்களா?
தூக்கு போட்டு தூக்கு போ அதைத்தான் அவர் மேலே பாலுமகேந்திரா மேலே வந்து பழியெல்லாம் போட்டு நாங்கள் க்ளீனாக பார்த்துட்டு சொன்னோம்.
இதே ராயப்பேட்டா ஜிஹெச்ல சில்க் ஸ்மிதா பாடி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் கிடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க சார். உண்மைதானே சார்?
அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. உடலை பார்த்து தான் அடையாளம் காட்டும்போது துணியை எடுத்து தான். பிரபலங்கள் இறந்தாவே அந்த சந்தேகங்கள் வரத்தாங்க செய்யும். இன்னைக்கு இங்கே மாத்திரமா மர்லின் மன்றோ தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா தவறுதலாக போட்டுக்கிட்டாங்களாங்கிறது இன்னைக்கு ஒன்றும் தெரியாது.
ஒரு நடிகை வந்து ரேப்புக்கு அப்புறம் தற்கொலை அப்படின்னு சொல்றாங்க சார்.
திட்டம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு ப பழி போடலாம். தடயங்கள் எங்களுக்கு உண்டு. எவ்வளோ விருப்பப்பட்டு செக்ஸ் வச்சுட்டு அப்போ புருஷன் மேலே பழி போட்டு போகலாம். புருஷன் ஆம்பளை ஆண் ஆண்மையே இல்லாத ஐயா இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டின்னா அதுக்காக அப்பியர் ஆகிற வக்கீல் கேட்குற கேள்விகளுக்கு அன்றைக்கி பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஜாக்கிரதை. கேவலமான முறையில் கேட்பான். நீ எந்த மாதிரி படுத்திருந்த, நீ என்ன மாதிரி இது இணங்கின, நீ எப்படி பண்ண, எந்த இடத்துல அவன் கை வச்சிருந்தானே, நீ உங்கள் அம்மா கிட்ட எங்கேருந்து பிறந்தியோ அந்த இடத்துல கை வச்சான். அவன் ஒரு தடவை தான் கற்பழிச்சான். நீ இந்த கேள்வி கேட்டு வாயாலேயே நீ வந்து ஓ ஓரலாக நீ கற்பழிச்சது ஆயிரம் தடவை பண்ணியிருக்கிற. அவனை விட நீ பெரிய குற்றவாளி. இன்னைக்கு அதெல்லாம் ரேப் கேஸெல்லாம் ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு படத்தில் வசனம் வரும், I am சாரிம்பா அந்த க ஹீரோ.
சாதாரண போச்சு.
அந்த பொண்ணு சொல்ல, என்ன ரேப்பாக பண்ணிவிட்ட பெரிய சாரின்னு கேட்குறேன். ரேப்புங்கிறது ரொம்ப பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரி பேசும்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். நீங்க தொடர்ச்சியா வந்து அரசியலை பேசுறீங்க, நிறைய கிரைமை பேசுறீங்க, பல்வேறு வழக்குகளை பத்தி பேசுறீங்க. உங்க துறையை சேர்ந்த அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பத்தி பேசலாம் சார். என்ன நடக்குது? ஏன்னா நீங்க அந்த துறையுடைய நிபுணர். அதாவது போஸ்ட்மார்ட்டம்
அந்த துறையை நான் சேர்ந்தவன் இல்லை, பட் அந்த துறையில் நாங்கள் செஞ்சு ஆகணும். வெளியூர்களில் இருக்கும்போது அட்டா இதெல்லாம் அட்டாப்சி பயாப்சி அதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும்.
முதல்ல postmortem பண்ணும்போது என்ன சார் நடக்கும்?
postmortem பண்ணுறதுக்கு சட்ட ரீதியான பல விஷயங்கள் இருக்குது. பொதுவாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா, விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார், படுக்கையில் படுத்திருக்கும் போது கழுத்தை நெருக்கி கொண்டு கொல்லப்பட்டார், கத்தி குத்து துப்பாக்கி சூடெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, தெரியும்.
அமுக்கி கொல்லப்பட்டான்.
புல்லட் பட்டிருக்குது, கத்தி குத்து இருக்காங்க, அதெல்லாம் தெரியும். அதை வந்து பெரிய பிரச்சனைகள் இல்லை. விஷம் வச்சு கொன்னாங்க, படுக்கையில் படுத்திருக்கும் போது தலைகாணி வச்சு அமைக்க கொண்டுட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்களில் தான் postmortem வந்து உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதை வந்து நமக்கு பார்த்த உடனே தெரியும். அதாவது அவங்க வச்சு அமுத்தினாக்கா ஸ்ட்ரகிள் ஆகும், உடம்பு துடிக்கும்.
ஓ, கை கால்லாம் அப்படியே துடிக்கும்.
துடிக்கும் போது உடம்புல பல கா ஆமாம் பல காயங்கள்லாம் ஏற்படும். அந்த அந்த துடிச்சதுக்கான அடையாளமெல்லாம் தெரியும்.
இந்த சிராய்வு ஏற்படும்ல சார்?
அந்த இதெல்லாம் அந்த அடையாளங்கள்லாம் தெரியும். அதெல்லாம் வச்சு நம்ம எல்லாம் வச்சு இது பண்ணுவோம். பொதுவாக அப்படியே அமைக்க கொல்லப்பட்டிருந்தாலும் கூட வயிற்றை கிழித்து குடலினுடைய ஒரு பகுதிகளை எல்லாம் நாங்கள் வெட்டி எடுப்போம். தலகாணி வச்சு அமுக்கிறதுக்கு முன்னாடி விஷத்தை கொடுத்து அவரை மயக்கடையை வச்சு அதுக்கப்புறம் அவன் தலகாணி வச்சுருக்கலாங்கிறதுக்கான ஒரு இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கலாம். இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். லங்ஸில் ஒரு பகுதியை கட் பண்ணி எடுப்போம். லங்ஸில் இது பண்ணி எடுக்கும்போது அதை உள்ளே இருக்கிற அந்த காற்று பைகள், ஆல்வியோலை இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவன் இறந்த பிறகு தலைகாணியில் அமுக்குனாங்களா அல்லது உயிரோடு இருக்கும்போதே அமுக்குனாங்களாங்கிற அந்த நுரையீரலை ப இது பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும். உணவில் விஷம் இருந்து விஷம் கொடுத்துருந்தாக்கா அந்த விஷம் அந்த விஷம் கலந்த அந்த உணவு வந்து குடலில் ஒரு இடத்துல கொஞ்சம் கண்டு கண்டிப்பாக இருக்கும். அதோட சுவர்கள் அந்த உணவுப் பொருள் இருக்கும். அதை எடுத்து நம்ம பார்த்தோம்னா அதை கண்டுபிடிச்சாங்க. பொதுவாக அந்த மாதிரி கேஸுகளுக்கு தான் வரும். விபத்துகளில் கூட வந்து நம்ம வந்து தெரியாத்தனமாக வந்து காரை வந்து இடித்து விழுந்துட்டானா இல்லை யாராவது தள்ளி விட்டானா அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம கண்டுபிடிக்க முடியும். முதுகில் ஏதோ ஒரு கை கை வச்சிருந்த இது அடையாளங்கள்லாம் இருந்ததுனாக்கா யாரோ தள்ளி விட்டாங்க, அல்லது இறந்து போனவன் வந்து கார் முன்னாடி தள்ளி விபத்து மாதிரி காட்டினாங்க, எல்லாமே கண்டுபிடிக்க முடியும்.
தள்ளி விட்டது மாதிரி
அன்னைக்கு கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார், எங்களுடைய ஆசிரியர். அவர் தான் வந்து இந்த இந்த துறையை வந்து ரொம்ப பிரபலமாக்குனது அவர் காலத்தில் தான் ஆச்சு. அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு கொலை வந்து ஆள வந்தார் கொலை வழக்கு. தமிழ்நாடு அதில் தான் ஒரு பிரபல தினசரி பத்திரிகை இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை அந்த அந்த கொலை வழக்கை வந்து போட்டு போட்டு தான் அது பிரபலமே ஆச்சு. அதில் என்ன ஒரு விசேஷம்னா, மெரினா க கடலில் கடற்கரையில் ஒரு தலை மாத்திரம் கிடைக்கும்.
தலை மட்டும்
தலை மாத்திரம் பாதிக்கு மேலே அழுகி போச்சு, முகம் தெரியல,
ஒன் சைடாவா எப்படி சார்?
இது இதாக கெட்டு போச்சு. டெல்லிக்கு போகிற ஒரு ரயிலில் ஒரு ட்ரங்க் பொட்டிக்குள்ளார உடம்பு மாத்திரம் கிடைக்கும், முண்டை மாத்திரம் கிடைக்கும்.
அந்த அதையும் எடுத்துகிட்டு வர்றாங்க, இதையும் எடுத்துகிட்டு வர்றாங்க. கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தான் அன்னைக்கு இந்த துறையினுடைய தலைவர். அந்த தலை இதுவும் ஒன்று ஒரே உடம்பு தாங்கிறத ப்ரூவ் பண்ணார்.
எப்படி ப்ரூவ் பண்ணா சார்?
அது அந்த த மண்டை ஓட்டில் இருக்கிற அடையாளங்கள், அந்த கழுத்தில் இருக்கிற காயங்கள் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு எல்லாம் பண்ணி பார்க்கும்போது ஒரே இதுதான் சொல்லிட்டு அப்புறம் வந்து அன்னைக்கு இருக்கிற அன்னைக்கு வந்து டிஎன்ஏ எல்லாம் பார்க்கறதுக்கு வசதிகள் இல்லை. அது இல்லாமையே டிஷ்யூஸ் திசுக்களை வச்சு பல இதெல்லாம் வந்து ஒப்புமை பார்த்து ரெண்டும் ஒரே உடல் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வச்சு அவர் யாருங்கிறத தேடிட்டு போகும்போது தான் பாரிஸ் கார்னரில் இருக்கிற ஒரு பெரிய பே பேனா கடையினுடைய அதிபர் அவர் அப்படிங்கிறது தெரிய வந்தது. அப்புறம் அது பெரிய விஷயமா போச்சு. அவருடைய மனைவியும் அவருடைய கா காதலரும் சேர்ந்து அந்த கொலையெல்லாம் பண்ணாங்கங்கிறது அன்றைக்கி பெரிய செய்தி.
கணவனே தீர்த்து கட்டாங்க கள்ளக்காதல்னா.
கள்ளக்காதல் அன்றைக்கி அது பெரிய செய்தி. இதெல்லாம் ஐம்பதுகளில் நடந்த பெரிய விஷயம். ஆள வந்தார் கொலை வழக்கு அவ்வளோ பெருசு. அந்த சமயத்தில் அந்த பெண்ணோட சம்மந்தப்பட்டவர்களும் அந்த காதலனை கொலை பண்ண சம்மந்தமாக இருந்த காதலனும் எங்களுடைய the chief கோபாலகிருஷ்ணனை கொல்றதுக்கு முயற்சி எடுத்தாங்க. ஆனால் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு அது இருந்தது. அது மாதிரி பல கேஸ்கள், பல வழக்குகள் வந்து போஸ்ட்மார்ட்டத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்ட வழக்கு.
இல்லை, பொதுவாக வந்து ஒரு மரணம் நிகழ்ந்த பிறகு எத்தனை மணி நேரம் தாக்கு பிடிக்கும் சார் அந்த செல்ஸுக்கெல்லாம் சாவுறதுக்கு? எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கும் சார்?
இல்லை, ஆறு மணி நேரத்துக்குள்ளார ரைகர் மார்டிஸ்ன்னு ஒன்று சொல்லுவோம். அது உடம்பு விரைச்சி போகும். விரைச்சி போச்சுன்னா அதுக்கப்புறம் க நீட்டவும் முடியாது, மடக்கவும் முடியாது, அப்படியே ரப்பர் மாதிரி ஆகிடும். இது இரும்பு இரும்பில் செஞ்ச மாதிரி ஆகிடும். அதை தான் சில சமயத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் ஊரில் கம்மாள பொண்ணுன்னு சொல்லுவாங்க. கம்மாள போனோம்னாக்கா என்னன்னாக்கா, அந்த இதில் வச்சுட்டு மேடையில் வச்சுட்டு விறகெல்லாம் அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க. போனால் அப்படியே எந்திரிச்சிடும், விரைச்சிக்கிட்டு எந்திரிச்சிடும். அப்போ எரிக்கிறதுக்கு முன்னாடியே முன்னாடியே அப்படியே டொபக்குன்னு அப்படியே எந்திரிச்சிடும்.
இது எரியும் போதா சார் இல்லை எப்படி எரிக்கிறதுக்கு முன்னாடி படுக்க வைக்கும் போதே
அந்த இதெல்லாம் சா எருமுட்டையெல்லாம் வச்சுருப்போம், எல்லாத்தையும் தள்ளிவிட்டு விறகெல்லாம் தள்ளிவிட்டு எந்திரிச்சிடும். அப்படியே இப்படி இப்படி டக்குன்னு அப்படியே இதாகும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, விறகு கட்டையில் போட்டு அடித்து அந்த உடம்பை படுக்க வைப்பாங்க.
எப்படி சார் எந்திரிக்குது அது?
அது ரைகர் மார்டிஸ் போனால் விரைச்சிக்கும்.
ஓகே ஓகே.
அதுக்கு பேர் கம்மாள போனோம்னு அந்த காலத்தில் பேர் எங்கள் ஊரில்.
ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எரிஞ்சிட்டு இருக்கும்போது போனால் எந்திரிக்கும் அப்படிம்பாங்களே.
எந்திரிக்க அந்த சுடும்போது அந்த கொழுத்து அந்த நெருப்பில் இது பண்ணும்போது அந்த எது அந்த உஷ்ணம் இது அந்த வெப்பத்தில் வந்து தசைகள் உருகும்போது கொஞ்சம் எந்திரிக்கும், கொஞ்சம் அசைவுகள் வரும். அப்போ பல பேர் சொல்லுவோம் உயிரோடு எரிச்சு விட்டான்னுவாங்க. அது மாதிரிலாம் ஒரு சந்தேகம் வரும். அதெல்லாம் பார்த்து தான் செய்வோம். இன்றைக்கி நம்ம வந்து அதனால தான் அந்த காலத்தில் ஒருத்தர் இறந்து போனால் ஒரு நாள் வச்சுட்டு மறுநாள் எடுக்கிறதுக்கு காரணம், ஒருவேளை தவறுதலாக அவர் செத்து போயிட்டாருன்னு நினச்சிக்கிடக்கூடாது, ஒரு நாள் வச்சு பார்த்து நம்ம பா பார்த்துக்குவோம் அப்படிங்கிறதுனால தான் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. சில சடங்குகளுக்கெல்லாம் காரணங்கள் இருந்தது.
உங்களுக்கு எதாவது அனுபவம் இருக்கா சார்? இறந்து போ இறந்து போயிட்டான்னு சொல்லி ஒரு பாடியை கொண்டாந்து அதுக்கப்புறம் உயிரோட வந்தா அப்படின்னா?
இல்லை, நான் அந்த துறையில் இல்லாதனால எனக்கு அது இல்லை, பழக்கம் இல்லை.
திட்டவட்டம் எய்ட்ஸ் நோயில் வந்து எய்ட்ஸ் நோயில் இருந்தபோது நிறைய மரணங்கள் நான் எனக்கு அப்போ தான் சந்தித்தேன். வந்து படுப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, போட்டுன்னு போயிடுவாங்க. சார் என் மகனை கூப்பிடுங்க சார். என்ன பிரச்சனைன்னா எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டு தெரிஞ்சோ சொந்தக்காரன் யாரும் வரமாட்டான். ஒரு ஒரு இதில் என்னாச்சுன்னா எய்ட்ஸ் நோயாளி அவங்களுக்கு அன்றைக்கி வந்து பல கட்டுப்பாடுகள், அந்த நோயாளிகள் இறந்தாக்கா புதைக்கிறதுக்கான பல இது உறவினர்கள்ட்ட நம்ம இது பண்ண முடியாது, கொடுக்க முடியாது.
எப்படி கொரோனா வந்துச்சோ அதே மாதிரி
அதே மாதிரி கொரோனா, அது எய்ட்ஸை பார்த்தா கொரோனா இது பண்ணாங்க. அப்போ அதெல்லாம் இருந்தது. என்ன பண்ணுவாங்கன்னா உறவினர்கள்லாம் வந்துடுவாங்க, தூரமாகவே நின்றுட்டு அழ அழுன்னு அழுவாங்க. அழுதுட்டு சரி இப்போ என்ன நாங்கள் இது பண்ணலாமா அப்படின்னாக்கா டக்குன்னு இப்படி பார்ப்பாங்க. சார் யாரோ சார் இது எங்களுக்கு யாருன்னே தெரியல சார், அப்படியே போயிடுவாங்க.
ஓ,
அதுக்கப்புறம் அவங்க அந்த இது கடைசி சடங்குக்கெல்லாம் அவங்க நிற்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி சமயங்கள்லாம் பல சமய எங்களுடைய அனாட்டமி தேட்டர் உடற்கூறு பகுதிக்கு பின்பக்கம் வந்து இதுக்காக இந்த எய்ட்ஸ் நோயாளிகளுக்காக ஒரு புதைக்கிறதுக்கு ஒரு ஏன்னா எரிக்கிறத பண்ணல, நாங்கள் புதைக்கிறது தான் பண்ணோம். புதைக்கிறதுக்கு நாங்கள் பண்ணும்போது அதை பல நோயாளிகளுக்கு நானே தான் எல்லாம் பண்ணேன். ஏன்னா அப்போ வந்து குளூட்ரால்டிகேட்டு இதெல்லாம் போட்டு அதை பைக்குள்ளாரெல்லாம் கொட்டி அதில் அப்புறம் ப அது மே அதை உள்ளார ப உடலை வச்சு அதை மேலே இந்த துணி அந்த டிரான்ஸ்பரண்ட் இது செலஃபோன் அதில் ஷீட்டில் நல்லா இது பண்ணி ஆறு அடி ஆழத்துக்கு பள்ளம் வெட்டி அதுலேயும் அந்த ப்ளீச்சிங் பவுடர் எல்லாம் எல்லாம் குழிக்குள்ளாரெல்லாம் ஃபுல்லாக போட்டு ரொப்பி பாடி மேலே எல்லாம் போட்டு ஆறு அடி ஆழத்தில் இது பண்ணி அதுக்கு மேலே போட்டு மூடி வைப்போம்.
உள்ள புதைக்கிறதுக்கு முன்னாடி
அந்த அளவுக்கு நமக்கு இதெல்லாம் பண்ணு. அது மாதிரி நிறையா பேத்துக்கு நான் பண்ணேன்.
இப்போ நிறைய நடிகை தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அது கொலையா இருக்குமோ அப்படிங்கிறாங்களா சார்? அதெல்லாம் எப்படி சார்?
அதெல்லாம் எல்லாத்துக்குமே நாங்கள் பண்ணியிருக்கோம். பிரபல நடிகைகள் ரெண்டு மூணு பேர் வந்து நான் ராயப்பேட்டா மருத்துவமனையில் வேலை பார்க்கும்போது பிரபல நடிகைகள்லாம் வந்து இதை அவங்க பாடியை நாங்கள் பார்த்தோம்.
சில்க் ஸ்மிதா
ரெண்டு நடிகைகள், சில்க் ஸ்மிதா ஒன்று, அப்புறம் விஜயஸ்ரீன்னு ஒரு நடிகை, ரெண்டு பேரும். அப்புறம் படாபட் ஜெயலட்சுமி, அவங்களுக்கு கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு இருந்ததுனால அவங்க பாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. postmoderm பண்ண வேண்டியதில்லை அப்படி சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டதுனால கொஞ்சம் அழுத்தம் கொடுத்ததுனால நாங்கள் postmoderm பண்ணாமல் கொடுத்துட்டோம். விஷம் குடிச்சு தான் அவங்க இறந்தாங்க.
தற்கொலை தான். ஆனால் சில்க் ஸ்மிதா மரணத்தில் இன்ன வரைக்கும் ஒரு முன்னுக்கு பின் முரணாவே இருக்கு சார்.
முன்னுக்கு பின் முரண் இல்லை, பல காரணங்களால் செய்திகள் வெளியே வரல. நாங்கள் செய்ய வேண்டியதுக்கு செஞ்சு கொடுத்துட்டோம். செய்தியை கொடுக்கறது எங்கள் வேலை இல்லை. செய்தி வந்து ந நடிகைங்கிற முறையில் அவங்க வந்து கொடுத்துருக்கணும். பல விஷயங்கள் அவங்களுடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணாகவும் இப்படியும் அப்படி இல்லாமல் எல்லாம் செய்திகளை போட்டுக்கிட்டாங்க. அவங்கவுங்க ஆசைப்பட்டு போட்டுக்கிட்டாங்க.
அதுக்கு எங்களை நாங்கள் பொறுப்பெடுத்துக்க முடியாது. எங்களை பொறுத்தவரை அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்கங்கிறது. அதே மாதிரி தான் சோபா. சோபாவுடைய மரணம் நாங்கள் பார்த்தபோது எங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுது. தூக்கு போட்டுக்கிட்டாங்க, தூக்கு போட்டு தூக்கு போ அதைத்தான் அவர் மே பாலுமகேந்திரா மேலே வந்து பழியெல்லாம் போட்டாங்க.
தூக்கு போட்டுக்கிட்டாங்களா, தூக்கு போட வச்சாங்களா?
நாங்கள் க்ளீனாக பார்த்துட்டு சொன்னோம், இது தற்கொலை. பாலுமகேந்திரா இதை வந்து கொலைக்கு காரணங்கள் வேறு இருக்கலாம், ஆனால் அவங்க தற்கொலை பண்ணிட்டுங்கிறது எங்கள் போஸ்ட்மார்ட்டத்தில் நாங்கள் கொடுத்தோம். அதில் தான் பாலுமகேந்திரா விடுதலை. அவர் மேலே ஆயிரக்கணக்கான குற இதை குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்தாங்க. எங்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு தெளிவாக இருக்கும்.
இதே ராயப்பேட்டா ஜிஹெச்ல சில்க் ஸ்மிதா பாடி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் கிடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க சார். உண்மைதானே சார்?
அது ஆளாளுக்கு விட்ட கதைகள். அது மாதிரி நிறைய பேர் அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. பிணவரையில் கொண்டு போய் வைக்கும்போது அது அந்த பிணவரைக்கான அந்த துணிகளை போட்டு தான் மூடி வச்சுருப்போம். அவங்க போய் கட்டியிருந்த புடவையெல்லாம் நாங்கள் வச்சுருக்க மாட்டோம். அப்படி தான் அதை போட்டு மூடி வச்சுருப்போம். அது உடலை பார்த்து தான் அடையாளம் காட்டும்போது துணியை எடுத்து தான் துணியை எடுத்து பாருங்கன்னு தான் சொல்லுவோம். மூஞ்ச மாத்திரம் பார்த்துட்டு சொல்லிவிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதை நாளைக்கு நாளைக்கு ஒரு உறவுக்காரர் மூஞ்ச முகத்தை தான் காட்டாங்க, அது யார் முகமோ உடம்பு யாருதோ எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
முழுசா காட்டணும்.
அதனால தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி காட்டிடுவோம். பல சமயங்களில் அது பார்க்க விரும்ப மாட்டாங்க உறவுக்காரர். நிஜமான உறவுக்காரர்கள்லாம் ஐயோ வேணான்னு சொல்லுவாங்க, பயந்துடுவாங்க. சில இவங்க தான் வந்து பார்த்து இது பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு வேளை சாலை விபத்தில் இறந்துருந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்க வயிற்று மேலே வண்டி ஏறி இருக்கும். அந்த வயிற்று மேலே சக்கரம் ஏறினதுக்கான இது நல்லா வயிற்றுல பார்த்தா தெரியும். அதை அதை காட்டி பாருங்கள், இந்த வண்டி ஏறி இருக்குது இது அப்படின்லாம் காட்டும்போது அதை பார்த்து அவங்க அடையாளம் சொல்லுவாங்க.
சில்க் ஸ்மிதா இறக்கும்போது கடைசியில அந்த உடலை வாங்க யாருமே வரல, முன் வரல அப்படின்னு சொன்னாங்க சார். அதெல்லாம் உண்மையா நீங்க பாத்தீங்களா சார்?
இல்லை இல்லை வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். எடுத்துகிட்டு போனாங்க. பெரிய பெரிய எடுத்துகிட்டு போய் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து இது கொடுத்தாங்க. கடைசியில் அஞ்சலி செலுத்துனாங்க.
சமீபத்தில் விஜே சித்ரா ஒரு பொண்ணு இறந்துச்சு, சீரியல் நடிகை. அவங்களோட இறப்பே மர்மமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அப்பா அம்மா ரொம்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க அப்பாவோட சமீபத்தில் இறந்தாரு. அது எப்படி சார்?
பிரபலங்கள் இறந்தாவே அந்த சந்தேகங்கள் வரத்தாங்க செய்யும். இன்னும் இங்கே மாத்திரமா மர்லின் மன்றோ உலக புகழ்பெற்ற கவர்ச்சி நடிகை, அவங்க தூக்கு மாத்திரை வந்து தற்செயலாக போட்டு சாப்பிட்டு இறந்து போயிட்டாங்கங்கிறது தான் கணக்கு. இப்போ முப்பது மாத்திரை ஒன்றா போட்டுக்கிட்டாருன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா தவறுதலாக போட்டுக்கிட்டாங்களாங்கிறது இன்றைக்கி ஒன்றும் தெரியாத விஷயம். அன்றைக்கி இருந்த ஒரு பல செய்திகளில் ஒன்று என்னன்னாக்கா, அன்றைக்கி ஜனாதிபதியாக இருந்த கெனடி தன்னுடைய மனைவி ஜாக்லினை டைவர்ஸ் பண்ணிவிட்டு மர்லின் மன்ரோவை கல்யாணம் பண்ணிவிட்டு ஒயிட் ஹவுஸுக்கு கூட்டு போக போகிறாருங்கிற ரூமர் அப்போ பெருசாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் அந்த பொண்ணு இறக்குறாங்க. இதையும் அதையும் சேர்த்தாங்க.
இன்றைக்கி வரலும் விளங்காத மர்மங்கள். மர்லின் மன்றோ மரணம் அதே மாதிரி தான். அதுக்கு பின்னாடி அவன் மர்லின் மன்றோ இறந்த கொஞ்ச நாள்லேயே கென்னடி கொல்லை கொல்லப்பட்டார். இன்றைக்கி ஒரு விளங்காத மரணம். யார் கொன்னாங்கிறது இன்றைக்கி ஒரு யாருக்கு தெரியும். ஆளாளுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க.
ஒரு நடிகை வந்து ரேப்புக்கு அப்புறம் தற்கொலை பண்ணி சொல்றாங்க சார், தூக்கில தொங்குன்னு சொல்றாங்க. அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
அது அந்த பிறப்பு உறுப்பெல்லாம் நம்ம செக் பண்ணுவோம். போஸ்ட்மார்ட்டத்தில் அதெல்லாம் பார்ப்போம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாத்தையும் பார்ப்போம். அதான் நாங்கள் தான் சொல்கிறோம், பல்வேறு வகையான உணவில் விஷம் கலந்துருக்கலாம். அதாவது தூக்க மருந்து கொடுத்து கொன்னுட்டு சாகிறத அடுத்த பிறகு அவங்க வந்து தற்கொலை பண்ணிட்ட மாதிரி காட்டுறதுக்கு இது பண்ணலாம். எல்லாமே கண்டுபிடிக்கலாம். அதில் பிறப்பு உறுப்பை நாங்கள் கண்டிப்பாக பார்த்துருவோம். அதில் வந்து தெரியும் கற்பழிக்கப்பட்டிருக்காங்களா அல்லது இறப்புக்கு முன்னால் உடல் உறவு கொண்டாங்களாங்கிறது நல்லா தெரியும். அந்த ஆணுடைய விந்து அதில் இருக்கும், அந்த உயிரணுக்கள் அதில் இருக்கும், அதை சிறுநீரில் அந்த பெ பெண் உறுப்பில் இருக்கிற இதுலெல்லாம் இருக்கும். ஆண் உறுப்புலேயும் அந்த அவன் அந்த உறவு வச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் பண்ணியிருந்தான்னாக்கா ஆண் உறுப்பை நம்ம செக் பண்ணும்போது உயிரணுக்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஓ,
ஸோ இதெல்லாம் நமக்கு எவிடன்ஸ் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. நீங்கள் இது வந்து நீங்கள் படிக்கிறதா படிச்சுக்கிட்டே போகலாம். விரும்பி உடல் உறவு வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டு கற்பழிச்சான்னு சொல்லி கேஸ் கொண்டு வருவாங்க. அதை கூட நாங்கள் கண்டுபிடிப்போம். அது உயிரோடு இருக்கும்போது தான் நாங்கள் கண்டுபிடிப்போம். அவங்க செஞ்ச சில செயல்களெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதை வச்சு நம்ம அது இருக்குது.
அது எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும்? விரும்பி பண்ணிக்கிட்டு அப்புறம் மேற்கொண்டு திட்டமிட்டு போய் சொல்றது எப்படி?
திட்டம் திட்டம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு ப பழி போடலாம் ஒரு ஆண் மேலே, என்ன க கற்பழிச்சான்றது போடலாம். அது பல தடயங்கள் எங்களுக்கு உண்டு. அது அதெல்லாம் ப தனி பாடம். அதை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இவன் வந்து க விரும்பி உடலுறவு கொண்டானாக்கா போராடி இருக்க மாட்டான்.
ஓகே ஓகே.
அவள் போராடி இருக்கான்னாக்கா அவன் விருப்பம் இல்லாமல் இது பண்ணியிருக்கா. அதனால தான் மனைவியாக இருந்தாலும் கூட அவளுக்கு விருப்பம் இல்லாமல் கணவன் வந்து க கட்டாயப்படுத்தி உடல் உறவு கொண்டால் அதையும் கற்பழிப்புன்னு தான் இந்திய அரசியல் சட்டம் சொல்லுது, இந்திய இந்திய சட்டம் சொல்லுது. அதனால் அது இந்த மாதிரி விவாகரத்து கேஸ்ல எல்லாம் அவங்க சொல்லுவாங்க, என்கிட்ட உடல் உறவே அவன் வச்சுக்கல அப்படின்னு சொல்லி மனைவி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதை நாங்கள் கண்டுபிடிப்போம். அது ஆனால் போஸ்ட்மார்ட்டத்தில் வராது, அது உயிரோடு இருக்கும்போது நாங்கள் கண்டுபிடிப்போம். ஆனால் அதுக்கெல்லாம் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நவீன மருத்துவத்தில் இது எல்லாமே கண்டுபிடிக்க முடியும்.
இல்ல, ஒருவேளை அந்த பாடி டீகம்போஸ் ஆயிருந்துச்சுன்னா எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் ஆச்சு.
டீகம்போஸ் ஆகிடுச்சுன்னா கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். டீகம்போஸ் ஆச்சுன்னா கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். அதை அவங்க இறந்தவருடைய உடலில் வந்து அந்த சில சில இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பெண் உறுப்பையோ அல்ல ஆண் உறுப்பையோ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அந்த டிஎன்ஏனுடைய இது வந்து கொஞ்சம் பகுதிகள் ஏதாவது இருக்கலாம். இன்றைக்கி இருக்கிற நவீன முறையில் கண்டுபிடிக்க முடியும். அதை தவிர டீகம்போஸ் ஆனாக்கா அழுகி போனதுனால டீகம்போஸ் ஆச்சா அல்லது பாதிக்கப்பட்டதுனால டீகம்போஸ் ஆச்சாங்கிறத பார்த்தா தே கண்டுபிடிக்கலாம். அந்த குத்து ஒரு கத்தியில் குத்திருந்தாங்கன்னு வச்சு அந்த குத்துப்பட்ட அடையாளங்கள் இருக்கும். அந்த சதை வேறு மாதிரி டீகம்போஸ் ஆகிருக்கும். அது ஏற்கனவே பாதிக்கப்பட்டு அதுக்கு பின்னாடி பாதிக்கப்பட்டதுங்கிறத கண்டுபிடிக்கலாம். நேர நேர வித்தியாசங்கள் இருக்கும். அது தானாக பா அழுகி போனது வந்து ஒரு மாதிரி அழுகி இருக்கும். குத்துப்பட்டு அல்லது கொ இது துப்பாக்கியால் சுடப்பட்டு இதானதில் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி அழுகி இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த தசை முன்னாடியே செத்து போச்சு, இது அப்புறம் செத்து போச்சு, ஆக சாகிறதுக்கு முன்னாடியே தசைகள் இதெல்லாம் செத்து போயிருதுன்னா இவர் கொல்லப்பட்டிருக்கலாம், அதுக்கு பிறகு பிணம் அழுகி இருக்கலாம். இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம். எவ்வளோ செய்யலாம்,
இப்போ ஒரு பாடி வந்து கரெக்டாக இத்தனை மணி நேரத்தில் இறந்துச்சு, இத்தனை நிமிஷம் இத்தனை செகண்ட்ல இறந்துச்சுன்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறீங்க?
ஓரளவுக்கு சொல்லலாம்.
புட்டு
துல்லியமாக ஒரு இத்தனை நிமிஷம் இத்தனை இதுன்னு சொல்ல முடியாது. இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ளார இறந்துருக்கலாம் அப்படி சொல்லலாம். மணிக்கணக்கில் சொல்லலாம். பல சமயங்களில் ரொம்ப நல்ல வகையான எவிடன்ஸ் கிடைச்சதுன்னா எத்தனை நிமிஷத்தில் இறந்துச்சுன்னு கூட சொல்லிடலாம். ஒன்று மாத்திரம் தெளிவாக சொல்லலாம், கொலை ஏற்கனவே கொல்லப்பட்டு அதை வந்து தற்கொலைன்னு காட்டுறதுக்கான முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவோம். அதே மாதிரி த தற்கொலையை வந்து கொலைன்னு மாத்திர பார்த்தாங்கன்னா அதையும் நம்ம கண்டுபிடிச்சிட முடியும்.
இப்போ இந்த குரூப் ரேப் இருக்குல்ல சார், குரூப் ரேப் பண்ணி அதை கொலை பண்ணுறது, அது எப்படி சார் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க?
ஆ அந்த உடம்புல இருக்கிற காயங்கள் நல்லா தெரியுங்க, நல்லாவே தெரியும். அஞ்சாறு பேர் இது பண்ணுறான்னும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் போட்டு இது பண்ணியிருப்பான். அந்த அந்த காயங்கள்லாம் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கும். இந்த காயத்தில் இருக்கிற அறிகுறிகள் வேறையாக இருக்கும், அந்த காயத்தில் இருக்கிற அறிகுறிகள் வேறையாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள்னு தெரிய வந்துடும். அப்புறம் அந்த பாடி அந்த ஃப்ளூயிட்ஸு திரவங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணும்போது ஒன்றுக்கு ஒன்று மாறுபட்ட திரவங்களை எல்லாம் பிரித்து பார்த்துட முடியும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள்ங்கிறத நம்ம சொல்லிடணும். எந்த கொலையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியும்.
இல்லை, இப்போ உள்ள டெக்னாலஜியை வச்சு நம்ம தலைமுடியை வச்சு, மனிதனுடைய தலைமுடியை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறனால உண்மைதானா?
ஆமாம், தலைமுடியில் இருக்கிற கெ கெரட்டினில் வந்து டிஎன்ஏ எல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அது தலைமுடி போதுமே. விபத்தில் காரில் வந்து பம்பரில் அடித்து விழுந்தாலும் வச்சுங்க, அந்த பம்பரில் ஒட்டி இருக்கிற தலைமுடி கடிச்சா அதை வச்சுட்டு அந்த பாடி யாருன்னு கண்டுபிடிச்சிட முடியும்.
ஓ,
அதெல்லாம் தலைமுடி ஒரு பெரிய எவிடன்ஸ். அதெல்லாம் அதெல்லாம் இருக்குது.
நீங்கள் பார்த்த கேஸில் ரொம்ப அரிதான வழக்குனா எது சார்?
என்னுடைய துறையில் வந்து கற்பழிப்பு கேஸு இதெல்லாம் தான் வரும். அது உயிரோடு இருக்கவங்களுக்கு தான். கற்பழிப்புங்கிறது உயிரோடு இருக்கிற பொண்ணு போய் என்னை கற்பழிச்சான்னு சொல்லும்போது அவன் கற்பழிச்சானா இல்லையா, இவன் ஏற்கனவே கெட்டு போனவளா, அநியாயமாக பழி போடுறாளுங்கிறதெல்லாம் நாங்கள் கொடுக்குற சாட்சியத்தின் மூலமாக நீதிபதிக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
அனுமதிப்பாங்களா சார்? சம்மதிப்பாங்களா? இது மாதிரி
நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா வந்து தான் ஆகும். எங்ககிட்ட கூட்டு வருவாங்க, ரேப் கேஸ் அப்படின்னு கூட்டு வருவாங்க. அது ரேப்பா இல்லையாங்கிறத நாங்கள் பார்ப்போம், சாட்சியம் சொல்லுவோம்.
ரெண்டு பேரையும் நீங்கள் செக் பண்ணுவீங்க.
ஆமாம், அவனுடைய விந்து வந்து இவனுடைய உறுப்பில் இல்லவே இல்லைனாக்கா அவனுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, முடிஞ்சு போகுது. பழி போட்டு போகலாமே, எவ்வளோ விருப்பப்பட்டு செக்ஸ் வச்சுக்கிட்டு அப்போ புருஷன் மேலே பழி போட்டு போகலாமே. என் புருஷனுக்கு ஆண்மையே இல்லையம்பா.
இப்போ அது நிறைய நடக்குது சார், டிவோர்ஸ் கேஸே அது நிறைய நடக்குது.
நிறைய எவ்வளோ கேஸுகள் வந்துருக்கு. நான் அவங்க குடும்பத்துக்கு நான் ஆகிட்டு சொல்ல வந்து கேட்பாங்க, புருஷன் ஆம்பளை ஆண் ஆண்மையே இல்லாத ஐயா இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டின்னா அவன் அந்த ப ஆணுக்காக அப்பியர் ஆகிற வக்கீல் கேட்குற கேள்விகளுக்கு அன்றைக்கி பதில் சொல்ல வேண்டியிருக்கு, ஜாக்கிரதை. கேவலமான முறையில் கேட்பாங்க. நீ எந்த மாதிரி படுத்திருந்த, நீ என்ன மாதிரி இது இணங்கின, நீ எப்படி பண்ண, பச்சை பச்சையாக கேட்பாங்க. காது கூசும், உட்கார முடியாது. என்னடா சனி இந்த தொழிலுக்கு வந்துட்டோமேன்ற மாதிரி அப்படியே அவ்வளோ அருவருப்பாகவும் அப்படியே வாந்தி வந்துடும். அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. அதான் அந்த இந்திராங்கிற படத்தில் நாசர் அந்த ரோலில் பண்ணுவார். அது ரேவதி அழகான பதில் சொல்லுவார். எந்த இடத்துல அவன் கை வச்சிருந்தானே, நீ உங்கள் அம்மா கிட்ட எங்கேருந்து பிறந்தியோ அந்த இடத்துல கை வச்சான். அப்போ தான் அந்த வக்கீலுக்கு அந்த கேள்வி எவ்வளோ, அந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அதுக்கு பயந்து தான் பல பேர் வந்து ஆ
விதி படத்துலையும் கேட்டிருப்பாரு, விதி படத்துலையும்
தெரியாது, அந்த படம் பார்க்கல, இதை பார்த்தேன் நான். அதனால் இந்த இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அதனாலேயே பல பெண்கள் வந்து உற்று இதோட போச்சு வாழ்க்கை. அது ரெண்டாவது, இது செய்தியாக மாறிச்சுன்னு வச்சுங்க. அந்த படத்தில் இந்திரா படத்தில் அதை தான் சொல்லும். அவன் ஒரு தடவை தான் கற்பழித்தான். நீ இந்த கேள்வி கேட்டு வாயாலேயே நீ வந்து ஓ ஓரலாக நீ கற்பழிச்சது ஆயிரம் தடவை பண்ணியிருக்கிற, அவனை விட நீ பெரிய குற்றவாளின்னு ரேவதி தான் அந்த கேஸ் பேசுவான். அவன் ஒரு தடவை தான் பண்ணான், நீ ஆயிரம் தடவை கேள்வி கேட்டாச்சுங்க. ஆனால் இதுக்கெல்லாம் த தயாராக. அதனால தான் ரேப் கேஸில் வந்து கெட்டாச்சு ரைட்டு போ அப்படின்ட்டு பல பேர் போயிடுவாங்க, பல பேர் போயிடுவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் ரேப் கேஸெல்லாம் ரொம்ப பெருசாக இல்லை.
சாதாரண போச்சு.
ஒரு படத்தில் வசனம் வரும், I am சாரிம்பா அந்த க ஹீரோ. அந்த பொண்ணு சொல்லுவா, என்ன ரேப்பாக பண்ணிவிட்ட பெரிய சாரின்னு கேட்குறேன். ரேப்புங்கிறது ரொம்ப ப பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரி பேசிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு போயிடுச்சு இன்றைக்கி. இன்றைக்கி அந்த இதெல்லாம் மாறி போச்சு. இதெல்லாம் சொன்னால் கோவிச்சுக்குவாங்க, பெண்களை கவலைப்படுத்திட்டாம்பாங்க. அசல் வாழ்க்கையில் பார்க்குறத நாங்கள் சொல்கிறோம், மருத்துவர்களை பார்க்குறத சொல்கிறோம்.
கண்டிப்பாக சார், நிறைய விஷயம் பேசியிருக்கோம். மீண்டும் மற்றொரு நிகழ்வு சந்திப்போம். மிக்க நன்றி sir.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.